இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பாராட்டு. மத்திய அரசின் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் புதுச்சேரி உறுதுணையாக இருக்கும் என உறுதி. மத்திய அரசிடம் பேசி மாநில அந்தஸ்து பெற்றுத்தர வேண்டும். முதலமைச்சரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தல். பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டர் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் விமரிசையாக தொடங்கியது. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பிரதமருக்கும் இந்திய ராணுவத்திற்கும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பாராட்டு தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள செய்தியில், பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இயங்கி வந்த பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தியதன் மூலம் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் தகுந்த பதிலடி கொடுத்துள்ளது எனவும், நாட்டின் அமைதியை சீர்குலைக்க முற்படும் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்த நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்டதற்காக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் இந்திய ராணுவத்தினருக்கும் எனது சார்பிலும் புதுச்சேரி மக்கள் சார்பிலும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிராகவும் நாட்டின் பாதுகாப்பிற்காகவும் இந்திய அரசு மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளும் புதுச்சேரி அரசு உறுதுணையாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவில் சித்திரை திருவிழாவின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவின் கொடியேற்றம் நிகழ்ச்சி சித்திரை மாதத்தில் நடைபெறுவது வழக்கம். அதனை முன்னிட்டு நேற்று கிராம மக்களின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ மீனாட்சியம்மன் ஆராதனை, சாகை வார்த்தல், ஊரணி பொங்கல் படைத்தல் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி ஆலயத்தில் கிராம மக்களின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவிழாவின் ஒரு பகுதியாக வருகின்ற பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கூத்தாண்டவர் சுவாமிக்கு திருக்கல்யாணம், பக்தர்களுக்கு தாலி கட்டும் நிகழ்ச்சி மற்றும் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலாவும் திருக்கல்யாணத்தை தொடர்ந்து பதினான்காம் தேதி புதன்கிழமை அன்று ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி திருத்தேர் உற்சவ நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து அழுகல் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. தொடர்ந்து மே இருபத்தி ஒன்பதாம் தேதி படுகளம் எழுப்புதல் நிகழ்ச்சி நடைபெறும். திருவிழாவில் திருநங்கைகள் தாலி கட்டிக் கொள்ளும் நிகழ்வும் இடம்பெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பிள்ளையார்குப்ப கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரியில் ஜனநாயகத்தை மீட்டெடுக்க மத்திய அரசிடமிருந்து மாநில அந்தஸ்து பெற்றுத்தர வலியுறுத்தி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் கோரிக்கை மனு அளித்தனர். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தர வலியுறுத்தி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனில் பால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், நாக தியாகராஜன் உள்ளிட்டோர் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளதாவது, புதுச்சேரி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மாநில அந்தஸ்து கோரிக்கையை நிறைவேற்ற கோரி அனைத்து அரசியல் கட்சிகளும் குரல் கொடுத்து புதுச்சேரி சட்டமன்றத்தில் பதினாறு முறை ஒருமனதாக தீர்மானங்களை தொடர்ந்து நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வருவதையும், தங்கள் தலைமையில் தற்போது நடந்து வரும் பதினைந்தாவது சட்டப்பேரவையில் இரண்டு முறை அதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளதையும் தாங்கள் நன்கு அறிவீர்கள். முதல் தீர்மானத்தில் பேசிய தாங்கள் சக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து கட்சித் தலைவர்களுடன் டெல்லி சென்று மாண்புமிகு மத்திய அமைச்சர்களை சந்தித்து புதுச்சேரிக்கான மாநில அந்தஸ்தை பெற்று வருவோம் என்று உறுதியளித்தீர்கள். மாநில அந்தஸ்து பெறுவதுதான் அரசின் உயிர்கொள்கை என்றும் கூறிய தாங்கள் அதனை நிறைவேற்றுவீர்கள் என்று நாங்கள் ஆவலுடன் காத்து கிடந்தோம். ஆனால் அன்றைய பாஜக ஆளுநர் அந்த தீர்மானத்தை டெல்லிக்கு அனுப்பாமல் கிடப்பில் போட்டார். பின்னர் பல்வேறு கட்ட போராட்டத்திற்கு பின் ஓராண்டு காலத்திற்கு பிறகு மத்திய அரசிற்கு அத்தீர்மானம் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் மத்திய அரசு புதுச்சேரி யூனியன் பிரதேச அரசு அனுப்பிய தீர்மானத்தை எவ்வித ஆய்வும் செய்யாமலேயே ஒற்றை வரியில் புதுச்சேரிக்கு இதே நிலை போதும் என்றும் மாநில தகுதி வழங்க முடியாது என்றும் அறிவிப்பு செய்து புதுச்சேரி மக்களின் மனங்களை புண்படுத்தியது. இருப்பினும் இரண்டாம் ஆண்டு கழித்து எங்களது விடாமுயற்சியின் காரணமாக இரண்டாவது முறையாக அத்தீர்மானம் உங்கள் தலைமையில் மீண்டும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இப்பொழுதும் தாங்கள் அதே உத்தரவாதத்தை முன்வைத்துள்ளீர்கள். சில நாட்களுக்கு முன்பு கூட மேதகு ஆளுநர் அவர்கள் மத்திய அரசை அணுகி மாநில அந்தஸ்தை பெற்றுத்தரப் போகிறார் என்று பத்திரிகைகளில் செய்தி வந்தது. ஆனால் அது பற்றி எந்த நடவடிக்கையும் இல்லை. தாங்களும் அது பற்றி வாய் திறக்க தயங்குகிறீர்கள். சட்டப்பேரவைத் தலைவரோ மேதகு ஆளுநர் மிக திறமையானவர், மாநிலத்தின் மீது பற்றுள்ளவர், எல்லாவற்றையும் நிறைவேற்றி வருகிறார் என்றார். ஆனால் பேரவைத் தலைவரால் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானம் பற்றி வாய் மட்டும் வாய் திறக்க மறுக்கிறார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் இயங்கும் பல்வேறு குழுக்களில் உறுதிமொழி குழுவும் ஒன்று. பேரவையில் அரசு சார்பில் அறிவிக்கப்படும் உறுதிகளை நிறைவேற்ற பற்றி அக்குழு விவாதித்து உத்தரவு பிறப்பிக்கும். அதில் இது பற்றி விளக்கம் கேட்கலாம் என்றால் அந்த குழு எங்கிருக்கிறது என்றே தெரியவில்லை. சட்டப்பேரவை மக்களுக்கான உறுதிமொழியில் எந்த அளவிற்கு அக்கறை கொண்டுள்ளது என்பதையும் மாண்புமிகு முதல்வர் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ஆகவே நமது கோரிக்கை ஒன்றுதான். இந்த அரசிடம் இரண்டாவது முறையாக நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தின் நிலை என்ன? ஆளுநர் அத்தீர்மானத்தை ஆதரித்து மத்திய அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பியுள்ளாரா? அப்படி அனுப்பியிருந்தால் மத்திய அரசு அதன் மீது என்ன நடவடிக்கை எடுத்து இருக்கிறது என்பது பற்றி புதுச்சேரி மக்களுக்கு முதல்வர் அவர்கள் பதிலளிக்க வேண்டும். ஆகவே இவைகளை எல்லாம் கருத்தில் கொண்டு மாநிலத்தில் நீண்ட கால முதல்வர் பொறுப்பிலும் மிகுந்த அனுபவமும் கொண்ட தாங்கள் இதில் அதிக கவனம் செலுத்தி கடந்த காலங்களில் பெற்றுத்தர முடியாத மாநில அந்தஸ்து தகுதியை தாங்கள் பெற்றுத்தந்து புதுச்சேரி மண்ணின் மக்களை ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தங்களை கேட்டுக்கொள்வதாகவும் கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரி நவீனா கார்டன் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் திருக்கோவிலின் சித்திரை பிரமோற்சவத்தை முன்னிட்டு தங்க வாகனத்தில் கிருஷ்ண பகவான் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி நவீனா கார்டன் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் சித்திரை பிரமோற்சவ விழா முப்பதாம் ஆண்டு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனை அடுத்து ஹோமங்களுடன் திருமஞ்சனம் நடைபெற்று தங்க வாகன சேவை நடைபெற்றது. முன்னதாக கிருஷ்ண பகவான் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வேத பாராயணம் பாட சூர்ணோத்சவம் என்கிற நெல் அளவை செய்து பக்தர்களுக்கு நெல்மணிகள் வழங்கப்பட்டு உட்புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட கிருஷ்ண பகவான் தங்க வாகனத்தில் எழுந்தருளிய நிலையில் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று கிருஷ்ண பகவானை வழிபட்டுச் சென்றனர். ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வைத்திக்குப்பத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான பெத்தாங் போட்டியில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து அணிகளும் பங்கு பெற்றன. ஒரு வார காலம் நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டியில் இன்று இறுதிப் போட்டி நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற பிளேபாய் அணியைச் சேர்ந்த அஜித், சதீஷ் ஆகியோர் முதல் பரிசையும், இரண்டாம் பரிசு சிஎஸ்பி அணி அகத்தியன் மற்றும் குமார் பெற்றனர். இந்த விளையாட்டுப் போட்டியை எவரெஸ்ட் அணி செய்திருந்தார்கள். அதன் தலைவர் திரு அண்ணாதுரை தலைமையிலான குழுவினர் செய்திருந்தனர். இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு மாண்புமிகு காங்கிரஸ் கட்சித் தலைவரும் எம்பியுமான திரு வைத்தியலிங்கம் அவர்களும், முன்னாள் முதலமைச்சர் திரு நாராயணசாமி அவர்களும், ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் திரு குமரன் வழக்கறிஞர், முன்னாள் கவுன்சிலர் அவர்களும் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகளையும் பரிசுகளையும் வழங்கினர். இதில் ராஜ்பவன் தொகுதியைச் சார்ந்த காங்கிரஸ் பிரமுகர் திரு ராஜாராம், ராஜ்மோகன் சார்லஸ், முரளி, மோகனசுந்தரம், வசந்த், செந்தில், தமிழ்ச்செல்வன், ராஜேஷ், மகேஷ் உள்ளிட்டோர் மற்றும் ஊர் பெரியவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் எவரெஸ்ட் அணியின் தலைவர் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
வில்லியனூர் சுப்பிரமணியர் கோவிலுக்கு நிதி உதவி எதிர்க்கட்சித் தலைவர் ரா சிவா முன்னிலையில் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பரசுராமபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய ஆலய திருப்பணிக்கு திமுக பொதுக்குழு உறுப்பினர் எஸ் கோபால் தமது சொந்த பணத்தில் இருந்து ரூபாய் ஒரு லட்சமும், வில்லியனூர் மூர்த்தி நகர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு பத்தாயிரம் ரூபாயும் கோவில் நிர்வாகிகளிடம் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ரா சிவா முன்னிலையில் வழங்கினார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் தொகுதி திமுக செயலாளர் மணிகண்டன், தொழிலதிபர் சரவணன் மற்றும் கோவில் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் சத்குரு ராம பரதேசி சுவாமிகள் ஜீவபீடத்தில் நூற்று ஐம்பத்தி எட்டாவது மகா குரு பூஜை விழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள சத்குரு ராம பரதேசி சுவாமிகள் ஜீவபீடத்தில் நூற்று ஐம்பத்தி எட்டாவது மகா குரு பூஜை விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு காலை பத்து மணிக்கு சத்குரு ராம பரதேசி சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. மகள் பனிரெண்டு மணி அளவில் மகா குரு பூஜை விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சிவாவிற்கு முதல் மரியாதை வழங்கப்பட்டது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்ன பிரசாதம் விநியோகமும் நடைபெற்றது. மாலை ஆறு முப்பதுக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தன. சத்குரு ராம பரதேசி சுவாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். விழா ஏற்பாடுகளை சத்குரு ராம பரதேசி சுவாமிகள் சேவா டிரஸ்ட் நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஊட்டியில் நடைபெறவுள்ள சிலம்பம் போட்டியில் புதுச்சேரியில் இருந்து கலந்து கொள்ள உள்ள மாணவர்களை வழி அனுப்பிய சமூக ஆர்வலர்கள். ஊட்டியில் நாளை நடைபெறவுள்ள தேசிய அளவிலான சிலம்பம் போட்டியில் பங்கேற்க புதுவையைச் சேர்ந்த எழுபத்தைந்து மாணவ மாணவிகள் இன்று புறப்பட்டனர். மணி பாலகிருஷ்ணன் தமிழர் வீர விளையாட்டுக் கழகத்தில் பயிற்சி பெற்ற இந்த மாணவர்களை வழியனுப்பும் நிகழ்ச்சி முருங்கப்பாக்கம் அங்காள பரமேஸ்வரி கோவில் வளாகத்தில் இன்று நடைபெற்றது. போட்டியில் பங்கேற்க இரண்டு பேருந்துகளில் சென்ற மாணவ மாணவிகளுக்கு பேருந்து கட்டணம் உள்ளிட்ட செலவுகளுக்கு சமூக சேவகர் டாக்டர் சலீம் பாஷா, சமூக சேவகி பச்சைவாழியம்மன் ஆகியோர் நிதி வழங்கி சிலம்பம் விளையாட்டு வீரர்களை வாழ்த்தி வழியனுப்பி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி எம்எல்ஏ, முதலியார்பேட்டை கருணா என்கிற மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு தேசிய அளவில் நடக்கும் சிலம்பம் போட்டியில் கடந்த ஆண்டை போல் இந்த ஆண்டும் வெற்றி பெற்று புதுவைக்கு புகழ் சேர்க்குமாறு வாழ்த்தி பேசினர். தேசிய அளவில் நடைபெறும் இந்த சிலம்ப போட்டியில் புதுவையைச் சேர்ந்த அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து வரும் மாணவர்கள் மணி பாலகிருஷ்ணன் தமிழர் வீர விளையாட்டுக் கழகத்தில் பயிற்சி பெற்றவர்கள் ஆவர். இந்த விளையாட்டு வீரர்களுடன் முதன்மை சிலம்பு பயிற்சியாளர் சங்கல் மற்றும் பயிற்சியாளர்கள் உடன் செல்கின்றனர். மேலும் இந்த வழியனுப்பு விழா நிகழ்ச்சியில் பாஸ்கர், அருள், விக்ரமாதித்தன், சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி கடற்கரை வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கத்தை தணிக்க இலவச நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு முப்பதாம் நாள் கொண்டாடப்பட்டது. பொதுமக்களுக்கு வடை பாயாசத்துடன் மதிய உணவும் துப்புரவு பணியாளர்களுக்கு அரிசி சர்க்கரை வழங்கி சிறப்பு செய்தனர். கோடை வெயிலில் பொதுமக்களுக்கு தாகத்தை தீர்க்க புதுச்சேரி கடற்கரை சிறு வியாபாரிகள் ஒருங்கிணைந்த இலவச நீர்மோர் பந்தல் கடந்த மாதம் ஆறாம் தேதி துவங்கி வைக்கப்பட்டது. இன்றுடன் முப்பது நாள் சிறப்புக்கும் வகையில் காந்தி திடல் அருகே பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் முன்னூற்று முப்பது நபர்களுக்கு வடை பாயாசத்துடன் மதிய உணவும், நூற்று முப்பது நபர்களுக்கு அரிசி மற்றும் சர்க்கரையும், முப்பது தூய்மை பணியாளர்களுக்கு தொப்பி மற்றும் காலணிகள் வழங்கி சிறப்பு செய்தனர். இந்த நிகழ்ச்சியினை புதுச்சேரி கடற்கரை வியாபாரிகள் நலச்சங்க தலைவர் அருண் தலைமையில் ஒருங்கிணைந்த சிறு வியாபாரிகள் அனைவரும் செய்திருந்தனர். அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்விக் குழுமத்தின் சார்பில் விளையாட்டுப் போட்டி துவக்க விழா நடைபெற்றது. அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்விக் குழுமத்தின் சார்பில் விளையாட்டுப் போட்டி துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் துவங்கியது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்விக் குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்த விழாவில் கல்விக் குழுமத்தின் முதன்மை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா கலந்து கொண்டு விளையாட்டு அணிகளை அறிமுகம் செய்து வைத்து விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்து வாழ்த்தி பேசினார். மருத்துவக் கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் ரத்தினசாமி தேசிய கொடியினை ஏற்றி வைத்து பேசினார். சிறப்பு விருந்தினராக பெருந்தலைவர் காமராஜர் கலைக்கல்லூரி தரைப்படை பிரிவின் லெப்டினன்ட் கதிர்வேல் விளையாட்டு மாணவர்களை ஊக்கப்படுத்தி பாராட்டி பேசினார். விளையாட்டுப் போட்டி தொடக்க விழாவில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்விக் குழுமத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் yellow team, green team, blue team, red team ஆகிய பிரிவுகளில் அணிவகுப்பு மரியாதை செய்தனர். விழாவில் வெண்புறாக்கள் பறக்கவிடப்பட்டு ஒலிம்பிக் தீபம் ஏற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாடினர். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் ஜோசப் ராஜ், பொது மேலாளர் சவுந்தரராஜன், முதல்வர்கள் செந்தில்நாதன், மல்லிகா கண்ணன், பிரதீப் தேவநேயன், ஆனந்த வைரவேல், ஜெயராமன் ராஜாங்கம், ஜெயந்தி, வினோத் மற்றும் வெங்கடேஸ்வரா கல்விக் குழுமத்தின் கீழ் இயங்கும் துணை முதல்வர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், நிர்வாக அதிகாரிகள், மாணவ மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாளி மாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவத்தில் யாதவ மரபினர் சார்பில் நடைபெற்ற ஆறாம் நாள் உற்சவ விழாவில் யானை வாகனத்தில் அம்மன் வீதியுலா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாளி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு யாதவ மரபினர் சார்பில் ஆறாம் நாள் உற்சவ விழா நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது.
இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுவை மாநில எதிர்க்கட்சித் தலைவர் ரா சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு சுவாமிக்கு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பரசுராமர் காத்தவராயன் யானை வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இதில் வான வேடிக்கை, பரதநாட்டிய கச்சேரி, பெண்களின் இசை வாத்தியங்கள் பிரம்மாண்டமாக முழங்க சுவாமி திருவீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உற்சவதாரர் யாதவ மரபினர் சபரிநாதன் சங்கர், ஏழுமலை ராஜி, ஏழுமலை சுப்பிரமணிய பாலியா, ஜனார்தனன் ஜெயபால், திருக்கோவில் நிர்வாக அதிகாரி சரவணன், அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாளி மாரியம்மன் ஆலய ஊழியர்கள், வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பிள்ளைச்சாவடி கிராமத்தில் கோயில் கருவறை கட்டுவதற்கான நிதி உதவியினை அர்ஜுனாகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளைச்சாவடி மீனவர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கையம்மன் கோவிலில் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் கோவில் கருவறை கட்டுவதற்கான முழு செலவையும் அர்ஜுனாகுமாரி அறக்கட்டளையின் நிறுவனர் செந்தில் ஏற்றுக்கொண்டார். அதன்படி மொத்தம் ரூபாய் ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை அர்ஜுனாகுமாரி அறக்கட்டளையின் நிறுவனர் செந்தில் கிராம பஞ்சாயத்து தலைவர்களிடம் வழங்கினார். அப்போது ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் பலர் உடனிருந்தனர். திமுக முன்னாள் மாநில வர்த்தக அணி அமைப்பாளர் மு. சக்திவேல் பிறந்தநாள் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வசந்த நகர் பகுதியில் திமுக முன்னாள் மாநில வர்த்தக அணி அமைப்பாளர் சக்திவேல் தனது பிறந்தநாள் விழாவை இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். இதில் திமுக மாநில அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவருமான சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கேக் வெட்டி பிறந்தநாள் விழாவை வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ பிறந்தநாள் விழா காணும் சக்திவேலுக்கு பொன்னாடை அணிவித்து தனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து தனது குடும்பத்தினருடன் சக்திவேல் ஆசி பெற்றார். இந்நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள், கூட்டணி கட்சியினர் என திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்தும் மாலை அணிவித்தும் பழங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கியும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பாராட்டு. மத்திய அரசின் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் புதுச்சேரி உறுதுணையாக இருக்கும் என உறுதி. மத்திய அரசிடம் பேசி மாநில அந்தஸ்து பெற்றுத்தர வேண்டும். முதலமைச்சரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தல்.
பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டர் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் விமரிசையாக தொடங்கியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.